சீடர்களின் பண்பு. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். சீடர்களின் பண்பு. சீடருடைய பண்பு எப்படி இருக்கும்? அன்பு கூறுவார்கள். யாரிடத்தில்? பகைவர் பகைவர்கள் மத்தியிலும் அன்பு கூறுவார்கள். பகைவர்களையும் அன்பு செய்வார்கள். எதிரிகளையும் அன்பு செய்வார்கள். பகைவரிடம் அன்பு கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள். தங்களை யாரெல்லாம் சபிப்பார்களோ, தங்களை யாரெல்லாம் சபிக்கிறார்களோ அவர்களுக்கு ஆசி கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள். தங்களை யாரெல்லாம் துன்புறுத்துகிறார்களோ அவர்களுக்காய் செபிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். தங்களை யாரெல்லாம் வெறுக்கிறார்களோ அவர்களுக்கும் நன்மை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு கன்னத்தில் இருந்தால் மறு கன்னத்தை காண்பிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்பார்கள். பிறர் தங்களுக்கு என்ன பிறர் தங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோமோ அதையே பிறருக்கு செய்யக்கூடியவர்களாய், பிறர் தங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அதையே பிறருக்கு செய்யக்கூடியவர்களாய் இருப்பார்கள். பிரதிபலன் எதிர்பார்க்காமல், திருப்பி தர வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல், எதிர்பாராமல் கடன் உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இரக்கம் உள்ளவராக இருப்பார்கள். மன்னிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். தங்களுக்கு கொடுக்கப்பட்ட சிலுவையை சுமந்து கொண்டு நாள்தோறும் ஆண்டவரை பின் செல்லக்கூடிய பிள்ளைகளாக இருப்பார்கள். சுயநலத்தை வெறுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வானக தந்தை நிறைவுள்ளவராக இருப்பது போல இவர்களும் நிறைவுள்ளவராக இருப்பார்கள். இதுவே சீடர்களின் பண்பு. அத்தகைய பண்பு உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கும் என்று சொன்னால் நாம் ஆண்டவரின் சீடராய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.